சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சிவதவம் உழவாரப்பணி குழு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோவிலில் நந்தவனத்தையும் மற்றும் நாலாம்படி மண்டபங்களையும் சுத்தம் பண்ணும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், நந்தவனத்தில் ஒதுக்கி ஓரமாக கிடந்த கட்டைகளை சுத்தம் செய்யும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், நாலாம்படி மண்டபத்தை தூத்து பெருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள் பாருங்கள், நந்தவனத்திலிருந்து எடுத்து வெளியே செல்லப்பட்ட கட்டைகளை போடும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்க பாருங்கள், அந்த இடத்தில்தான் அத்தனையுமே அடுக்கி வைத்திருக்கும். பாருங்கள் பாருங்கள், அந்த கரையான் பிடித்த கட்டைகளை ஒதுக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், நாலாம் படி மண்டபத்தை பெருக்கும் காட்சிகள். பாருங்கள், இது வந்து நந்தவனத்தை சுத்தம் செய்யும் காட்சிகள். கோயிலுக்கு பின்புறம் உள்ள இலைகளை சுத்தம் செய்யும் காட்சிகள். பாருங்கள், நந்தவனத்தை கூட்டி பெருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள் பாருங்கள், கரையான் அரித்த கட்டையை எடுத்து அதிலுள்ள கரையான்களை தட்டி தூக்கிட்டு செல்லும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், எவ்வளவு பெரிய கட்டையை ஒதுக்குகிறார்கள் என்று. பாருங்க, அனைத்து கட்டைகளையுமே ஒதுக்கி முடித்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்படிக்கு சிவதவம் உழவாரப்பணி குழு.